வதங்கி வர மட்டும் நான் இதுக்கு பிசைய போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு பிசைந்து எடுக்கணும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு பிசைஞ்சா தான் இது டேஸ்ட்டாக கொடுக்கும். வறுக்கணுமா, எல்லாம் உதிர்வு மாதிரி வறுத்தா தான் சரி. திறந்து எடுக்க வறுப்போம். வறுந்த ஒரு பொன்னிறமாயின கமகம் வந்து வாசனை வரும்.
நாங்கள் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். அம்மாட சமையல் பாருங்க. இன்றைக்கு அம்மாட சமையலில் எங்களுக்கு மதியத்துக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் இது என்னம்மா கறி?
லீக்ஸும்
லீக்ஸும் உருளைக்கிழங்கு. இது வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு முன்னாடி காட்டின திருக்க வறுவல். இது வந்து நண்டு கறி, மீன் சொதி, மீன் கறி.
சொதி.
என்ன மீன் இவ்வளோ கறியும் இன்றைக்கு சமைச்சிருக்கிறோம்.
ஓ.
இந்த திருக்க வறுவல் மட்டும்தான் நம்ம செஞ்சு காட்டியிருக்கிறோம் உங்களுக்கு.
ஒரு புடி ஒன்று பிடிச்சி விடுவோம். சூப்பர்.
எங்கள் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
உறவுகளே வணக்கம். நாங்கள் திருக்க வரைக்கு தேவையான சாமான் எல்லாம் எடுத்திருக்கு. அவையோ பண்ணா சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் பாருங்க. இதை இது திருக்க அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். சதையை ஆஞ்சு முருங்கையிலேயே கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இது பெருஞ்சீரகம், இது மிளகாய்த்தூள், இது கடுகு, இது உப்புத்தூள், இது தேங்காய் பூ, இது மஞ்சள் தூள், வெங்காயம், செத்தல் மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் இப்போ திருக்க வர செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் இந்தா இருக்குது. தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். போட்டு வடிக்க வைக்கணும். கடுகை போட்டு வடிக்க வைக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய் குறைச்சி போடும். இது பொரிய விடணும், பொரிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இது வதங்கி வந்த உடனே பெருஞ்சீரகம் போட போகிறேன். இது வதங்கி வர மட்டும் நான் இதுக்கு பிசைய போகிறேன். திருக்கையும் முருங்கையிலையும் கொண்டு சேர்க்க போகிறேன். இது மஞ்சள் தூள் போடுறேன். எல்லாம் போட்டு மிளகாத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இனி தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். வெட்டி எல்லாத்தையும் போட்டு பிசைந்து எடுக்கணும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு பிசைஞ்சா தான் இது டேஸ்ட்டாக கொடுக்கும். இது எங்களுக்கு வதங்கி வருதம்மா. வதங்கி வந்தோடனே இதை நாங்கள் அதுக்கு போட்டு வறுக்க போகிறோம்.
இந்த எல்லாத்தையும் உருட்டி உருட்டி தான் போடணும். வறுக்கணுமா? எல்லாம் உதிர்வு மாதிரி வறுத்தா தான் வர டேஸ்ட்டாக வரும். மூடி விட்டுட்டு இதை மூடி 2 நிமிஷம் மூடி விடுவோம். சரி, திறந்திருக்கா வறுப்போம். வறுந்த ஒரு பொன்னிறம் ஆயினதும் நாங்கள் அடுப்பை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இறக்கலாம். இவ்வளோ தான் வேலை. வர வறந்துட்டு கமகமண்டு வாசனை வரும். திருக்க மீனில் வர செய்திருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான மீன்கள் கிடைச்சா இப்படி முறையில் வறுக்கலாம். எந்த மீனாக இருந்தாலும் இந்த முறையின்படி செய்யலாம். திருக்கையில் மட்டும் வறுக்க எல்லா மீனிலும் வறுக்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். அம்மாட சமையல் பாருங்க. இன்றைக்கு அம்மாட சமையலில் எங்களுக்கு மதியத்துக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் இது என்ன, இது என்னம்மா கறி?
லீக்ஸ்.
லீக்ஸும் உருளைக்கிழங்கும் வெள்ளை
லீக்ஸும் உருளைக்கிழங்கும். இது வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு முன்னாடி காட்டின திருக்க வறுவல். இது வந்து நண்டு கறி. அடுத்தது வந்து மீன் சொதி, மீன் கறி.
மீன் சொதி.
என்ன
ஓ.
மீன் குழம்பு.
மீன் இவ்வளோ கறியும் இன்றைக்கு சமைச்சிருக்கிறோம். இந்த திருக்க வறுவல் மட்டும்தான் நம்ம செஞ்சு காட்டியிருக்கிறோம் உங்களுக்கு. ஏன் நம்ம நீங்கள் மற்ற கறியெல்லாம் செஞ்சு காட்டில்ல?
அதே எங்களோட மதிய சாப்பாட்டுக்கு எல்லாரும் செய்யக்கூடிய கறிகள்
இது வந்து ஸ்பெஷலாக கொஞ்சம் பேருக்கு தெரியாது என்ன, அதனால் இங்கே இதுதான் இந்த திருக்க வறுவல்.
தெரியாமல் இருக்கு சில.
ஸோ அதை நான் என்னுடைய சாப்பாட்டில் வச்சுக்கிறேன். அதை ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
சூப்பர் இருக்கு. வறுவலில் கொஞ்சம், மீன் குழம்புல கொஞ்சம், மீன் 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 துண்டில் கொஞ்சம், மரக்கறி எல்லாம் சேர்த்து வச்சு
மீன் குழம்புல கொஞ்சம், நண்டுல ஒரு துண்டு, ஒரு புடி ஒன்று பிடிச்சி விடுவோம். சூப்பர்.
சூப்பர்.
நீங்க முதல் திருக்க வர சாப்பிட்ருக்கீங்களா இதுக்கு முதல்?
திருக்க வறுவல் நான் இது சாப்பிட்ருக்கிறேன் வித விதமாக, எனக்கு தெரியாது பேர். ஆனால் இந்த திருக்க வறுவல் தான் சாப்பிட்டுக்கிறேன். மீனை வச்சு இந்த கீரையெல்லாம் வச்சு போட்டு சாப்பிட்றது தான்.
டேஸ்டா இருக்கா?
உண்மையிலே டேஸ்ட் இருக்கு. நீங்களும் கட்டாயம் உங்களோட வீட்டில் இந்த திருக்க வறுவலை செஞ்சு பாருங்க. திருக்கையில மட்டும் இல்லை, எல்லா மீனையும் செய்யலாமே நம்ம.
ஓ.
ஓ, மீன்லையும் செய்யலாம்.
ஓ ஓ, மீனையும் செய்யலாம்.
மீன் சின்மீன்ல எல்லாத்துலேயும் செய்யலாம்.
இதே மாதிரி இன்னும் இன்னும் நிறைய சமையல் வீடியோவோட நாங்கள் சந்திப்போம். பாய். இப்போ நான் நிம்மதியாக சாப்பிட போகிறேன்.
பாய்.
இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ரோஸ். பாய் பாய்.